நீங்க தான் எனக்காக எங்க அப்பா கிட்ட பேசி அவர் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்.
இதை பாருங்க ருக்மணி,
கண்டிப்பா உங்களால முடியும். உங்களால மட்டும்தான் முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க மனசு வச்சா எங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
மறந்துடுங்க உங்க கல்யாண பிரச்சனைய, இன்னையோட மறந்துடுங்க. உங்க விஷயத்துல நான் மனசு வச்சுட்டேன், மாற மாட்டேன்.
Thanks sir.
என்ன தம்பி பேப்பர் வச்சுனுங்கிற?
அவனை எரிக்க முடியல, அதான் இதை எரிக்கிறேன்.
யார் எரிக்க முடியல?
அந்த கண்ணனை.
கண்ணனை எதுக்குப்பா நீ எரிக்கணும்?
ருக்கு அவனை லவ் பண்றாளாம், அவனை எரிக்க வேணாம்.
ருக்கு கண்ணனை லவ் பண்றாளாமா? யார் சொன்னது இது உனக்கு?
அவ தான் சொன்னான் என்கிட்டயே. அந்த கண்ணனை லவ் பண்றாளாம், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாளாம், அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுமா சொல்லிட்டான். சொல்லிட்டான்.
என்னப்பா இது? அன்னைக்கு கேட்டதுக்கு நான் மேலே படிக்கணும், வேலைக்கெல்லாம் போகணும், அதனால தான் கல்யாணம் பண்ணி போகிறதில்லன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு.
சொன்னால சொன்னால நம்பிட்டானே, அதை நம்பி நான் சந்தோஷமா இருந்துட்டேன்.
ஆ
சொன்னதெல்லாம் போய், சுத்த போய். அந்த கமிட்மெண்ட் இழவு இந்த கண்ணன் தான். காதல் கன்றாவின்னு கழுத்து அறுத்துட்டானே. ச்சே,
சரி விடு, அந்த பொண்ணு தான் கண்ணனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிடுச்சுல்ல, உனக்கு தான் லவ் இல்லைன்னு ஆகி போயிடுச்சு, விட்டு தள்ளுப்பா.
என்ன சொல்றீங்க?
இல்லை, அந்த பொண்ணு தான் கண்ணனை கல்யாணம் கட்டிங்கன்னா சந்தோஷமாக இருப்பேன்னு அது வாயில உங்ககிட்ட சொல்லிடுச்சுல்ல, அப்புறம் நீ எதுக்கு தடையா நிற்கிற? விட்டு தொலை எல்லாத்தையும், அதுதான் சொல்கிறேன் நான். விட்டு தொலைச்சிடு.
விட்டுணுமா? விட்டுணுமா?
தமிழில் தானே சொல்கிறேன், புரியல உனக்கு? நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிறேன், இதெல்லாம் உனக்கு வேலைக்கு ஆகாதுன்ட்டு. உன் ராசி அப்படி, உனக்கு கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாது, இதெல்லாம் உனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. லாஸ்ட் பால் 6 அடிச்சு கழிப்பேன்னு பார்த்தா அவுட் ஆகிட்டு வந்து நிற்கிறிய.
அவுட் ஆகல, ஆக மாட்டேன்.
ருக்மணி எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். என்னை தவிர யாரும் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் ருக்மணியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், தெரிஞ்சுங்க. இந்த கைதான் அவ கழுத்துல தாலி கட்ட போகுது.
அவ எவனையோ லவ் பண்ணுறேன்றதுக்காக என்னை கழுத்து நெரிச்சு கொலை பண்ண வந்துட்டியா பண்ணி.
கொல்லுவேன், யாரா இருந்தாலும் சரி. எனக்கு ருக்மணிக்கு நடுவுல வர்றது கடவுளா இருந்தாலும் சரி, அந்த கண்ணனா இருந்தாலும் சரி, கொல்லுவேன். அது லவ்வா லவ்வான அது சின்ன வயசுல சொல்லிட்டாங்களாம், அதை அப்படியே இன்னும் கண்டினியூ பண்றாங்களாம். பைத்தியக்காரத்தனம், அபத்தம், அசிங்கம். ருக்மணி மேல எனக்கு இருக்கிறதானே லவ். அந்த போட்டோ நான் கேட்டேனா? அது வந்ததுல இருந்து ஒவ்வொன்னா எனக்கு நல்லது நடந்துட்டு இருக்கு. நான் கேட்டேனா? அவங்க அப்பனே பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னா நான் கேட்டேனா? ருக்மணியோட வேலை எனக்கு தானே தெரியும், அவ மதிப்பு எனக்கு மட்டும் தான் தெரியும். அவளை கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவேன். சத்தியமா என்ன மாதிரி யாருமே அவளை பார்த்துக்க முடியாது. சத்தியமா சொல்றேன், பார்த்துப்பேன். கண்ணங்கிட்ட தோத்து போறதுக்கு எத்தனை நடந்தது? மாட்டேன், தோக்க மாட்டேன், ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். என்ன சொன்னாலும் சரி, விட மாட்டேன். ருக்மணியை விட மாட்டேன்.
ம்.
ஏன் சரண்யா, கும்பகோணத்துக்கு போனதுக்கப்புறம் கண்ணப்பங்கிட்ட இருந்து ஃபோன் ஏதாவது வந்துச்சா?
டாக்டர்? இல்ல டாக்டர், அதான் எனக்கும் ரொம்ப கவலையா இருக்கு. சாமியார் இறந்து போனது கண்டிப்பா சுந்தர சாருக்கு தெரிஞ்சிருக்கும். சுந்தர சாரும் அங்க போயிருப்பாரு. ஒருவேளை சுந்தர சார் செஞ்ச துரோகத்தை மனசுல வச்சுக்கிட்டு கண்ணப்பன் அங்கிளுக்கும் அவருக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதுக்கும் சான்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னா கண்ணப்ப மாதிரி ஆளுங்க எங்கே எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
தன்னோட வாழ்க்கை பறிபோனதுக்கு காரணம் சுந்தரம் தாங்கிற விரக்தியில அவரை கண்ணப்பன் பழிவாங்க முயற்சிக்கலாம் இல்லையா? அப்படி அவர் இறங்குனா அவரை யாராலையும் தடுக்க முடியாது.
அதுக்கும் ஒரு வழி இருக்கு டாக்டர். அதான் அந்த அரவிந்த் கிருஷ்ணா. ஒரு மனுஷனுக்கு யாரும் இல்லாத போதுதான் கோவமும் பழி உணர்ச்சியும் ஏற்படும். தனக்கு அன்பு காட்ட ஒரு மகன் இருக்கான்னு தெரிஞ்சதும் அந்த பழி உணர்ச்சியே பாச உணர்ச்சியா மாறத்துக்கு சான்ஸ் இருக்குல்ல.
எஸ், இந்த ஆங்கிள் நான் யோசிக்கவே இல்லை. இதுவும் ஒரு வேலிட் பாயிண்ட் தான். ஆனா அந்த அரவிந்த் கிருஷ்ணா எப்படிப்பட்டவர்னு தெரியல. ஒருவேளை அவர் கண்ணப்பனை விட கோவக்காரரா இருந்து இவரும் அவரும் சேர்ந்து சுந்தர ஃபேமிலி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டா ரொம்ப கஷ்டமா போயிடும்.
நம்ம அனுமானங்கள் தான் பெருகிட்டே போகுதே தவிர என்ன நடக்க போகுதுன்னே தெரியல.
எஸ்.
கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வந்துடுறோம்.
சரி சார்.
வாங்க அங்கிள்.
என்ன மிஸ்டர் கண்ணப்பன், போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சது. ரொம்ப நன்றி சரண்யா.
நன்றியா? எதுக்கு அங்கிள்?
என்னை மறுபடியும் மனுஷனா நடமாட விட்டிய அதுக்கு.
அது என்னோட கடமை அங்கிள்.
சரி, நான் வரேன்.
எங்க அங்கிள் போறீங்க?
புரியல.
கண்ணப்பன், உங்க எதிர்காலத்துல என்ன பண்ண போறீங்க? ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
அவங்க கேட்டது எனக்கு புரிஞ்சது. ஆனா என்ன செய்ய போறேன்னு தான் புரியல. நான் வாழ்க்கையில முதல் முதல்ல திட்டம் போட்டது அந்த வைரக்கல்லை வச்சு தொழில் ஆரம்பிக்கணும் தான். முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொல்ற மாதிரி என் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் அது காரணமாயிடுச்சு. இனி எந்த திட்டமும் கிடையாது.
அங்கிள், நீங்க என் கூடவே இருந்துருங்களேன்.
இல்லைம்மா, நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல. கோவில், குளம், சத்திரம்னு நான் எங்கேயாவது போறேன், என்னை விட்டுரு.
நீங்க ஏன் அங்கிள் அங்கெல்லாம் போகணும்?
என்ன மாதிரி யாருமே இல்லாதவங்களுக்கு அதானம்மா ஒரே வழி.
உங்களுக்கு யாரும் இல்லைன்னு யார் சொன்னது? உங்க மகன் உயிரோட தான் இருக்கான்.
ம்.
ஆமா அங்கிள், உங்க மகன் உயிரோட தான் இருக்காரு. அவர் பேர் Aravind Krishna. Phone number doctor Murali கிட்ட தான் இருக்கு. நீங்க வெயிட் பண்றதா இருந்தா அவருக்கு நான் உடனே ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
சரண்யா, நீ என்ன சொல்ற?
நீங்க வாழறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்றேன். உரிமையோட தங்க ஒரு இடம் இருக்குன்னு சொல்றேன்.
உனக்கு யார் சொன்னா?
சுந்தரம் கொடுத்த விளம்பரத்தை பார்த்து ஒரு நாள் அவரே எனக்கு ஃபோன் பண்ணாரு.
வாழ்க்கையில சுந்தரம் எனக்கு பண்ண ஒரே நல்லது இதுதான்.
அங்கிள், நான் வேணா அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் சரண்யா. அவனை பொறுத்த வரைக்கும் தெரியாத தகப்ப தெரியாதவனாவே இருக்கட்டும்.
ஏன் அங்கிள்?
ஏன்னா என் ராசி எப்படி சரண்யா? நம்பின சுந்தரம் எனக்கு துரோகம் பண்ணா. ஆசையா இருந்த என் பொண்டாட்டி செத்து போயிட்டா. இவன் என் புள்ள நல்லா இருக்கணும்னா நான் அவனை பார்க்க கூடாது.
அங்கிள், உங்களோட இந்த சென்டிமெண்ட் முட்டாள்தனமா இருக்கு.
இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். விடு சரண்யா. எனக்காக நான் போனதுக்கு அப்புறம் நான் குணமான விஷயத்தையும் நான் அவனை பார்க்க மறுத்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். அப்போ நாங்க வரோம்.
ம்
கண்ணப்பா, புறப்படலாமா?
வரேன்
மிஸ்டர் கண்ணப்பன், சுந்தரத்து மேல உங்களுக்கு ஏதாவது கோபம் இருந்தா தயவு செஞ்சு மறந்துடுங்க. பை the by, இது உங்க சன் அரவிந்த் கிருஷ்ணாவோட ஃபோன் நம்பர். பெரியப்பட்டா ஃபோன் பண்ணுங்க.
வரேங்க டாக்டர்.
வாங்க.
வரேங்கம்மா.
ம்.
வரேன் வரேம்மா.
வாங்க.
என்னண்ணா இது, இப்படி நேரங்கிட்ட நேரத்துல வந்திருக்கேள்? பொறுமையா கார்த்தால வரப்படாதா?
எல்லாம் முடிஞ்சுடுத்துரி, உடனே புறப்பட்டேன்.
என்னை விட வயசுல சின்னவர் தான், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம போய் சேர்ந்துட்டார். புண்ணியாத்மா. கடைசி வரைக்கும் கோயில் குளம் பசுமடம்னு பகவான் கைங்கரியத்திலேயே வாழ்ந்துட்டார். நமக்குத்தான் பட்டணம் பரபரப்பு தொந்தரவுன்னு வாழ்க்கை போயிடுத்து. சில சமயங்கள்ல இதெல்லாம் உதறிட்டு பேசாம கும்பகோணத்துல போய் உக்காந்துள்ளாமான்னு தோன்றது. ஆனா அதுக்கெல்லாம் எனக்கு எங்க குடுப்பனை இருக்கு?
ஏன்பா அழுத்துகிறேள்? எது நடக்கணுமோ அது நடக்கும், பேசாமல் இருங்கோ.
வாஸ்தவம் தாண்டா. ஆ.
என்ன சாப்பிட்டேளா இல்லையா?
ஒன்றும் வேண்டாண்டி, படுத்துண்டா போரும் போல இருக்கு. ஆமாம், எங்கே உத்தரையும் காணோம்?
எல்லாரும் தூங்கிட்டா.
பத்து, ஆற்றுல கடையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையோ?
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க போய் நேரத்தோட படுங்கோ.
பத்து, ஸ்ரீநிதி வசதியான குடும்பத்தில் வளர்ந்தவ, அவளுக்கு நம்ம ஒத்து போகிறதோ இல்லையோ?
ஒத்து போகாம என்ன, அவளுக்காக மாடி ரூமை ஒழிச்சு கொடுத்துட்டேன்.
அது கண்ணனோட ரூமா செடி?
இருக்கட்டுமே, அவன் தனியாளா தானே இருக்கான், தாத்தாவோட தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டான்.
ஓஹோ, அப்போ ஷியாம்?
ஷியாம் ஏற்கனவே ராகவனோட தானே இருந்தான், அந்த ரூம்லயே இருக்கிறேன்னு சொல்லிட்டான்.
நீ சொன்ன பிரகாரம் மாடியில் ஒரு ரூமை கட்டியிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். பரவாயில்ல, நாளைக்கு காலம்பரை இன்ஜினியரை வர சொல்லி இது விஷயமா பேசிடுவோம். கண்ணங்கிட்ட சொல்லிட்டு அவன் முடிச்சு கொடுத்துருவான். நீ கண்ணங்கிட்ட இது விஷயமா பேசிடு காலம்பரை.
நீங்களே சொல்லிடுங்கோ.
என்னடி இது, காலம்பரை இருக்கிற படபடப்பெல்லாம் நான் மறந்துடுவேன்னு தானே ஒன்றை பேச சொல்கிறேன்.
இத பாருங்கோ, கண்ணன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் இனிமே என்னண்ட சொல்லாதீங்கோ.
என்னடி இது, அம்மாவும் பிள்ளையும் நகம் சதியமாக இருந்தேள், இப்போ என்னாச்சு?
அவன் பண்ணின காரியத்துக்கு அவனை பத்தி பேசுறதே பாவம்.
அப்படி என்னடி பெரிய பாவத்தை பண்ணிவிட்டான்?
உங்களுக்கு அவனை பத்தி தெரியாதுன்னா நம்மளண்ட கேட்காம அவன் என்ன செய்திருக்கான் தெரியுமா? வேண்டாம், நீங்க அதை கேட்டா கொதிச்சு போயிடுவேன்.
புரிய முடியாதான் சொல்லி தொலையாண்டி.
ராகவனோட மாமனார், அதான் ஸ்ரீநிதியோட அப்பா, நம்ம ராகவனை ஆத்தோட மாப்பிள்ளையா வச்சுக்க போறதா கண்ணன்ட சொல்லியிருக்கார். இவன் தனக்கும் ராகவனுக்கும் இருக்கிற விரோதத்தை மனசுல வச்சுண்டு நம்மளண்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம சரின்னு சொல்லிட்டு வந்துட்டான். ஆனா ராகவனுக்கு தனியா போறதுக்கு இஷ்டமே இல்ல. ஸ்ரீநிதி அழைச்சிட்டு நம்மாத்துக்கே வந்துட்டான். நீங்க தான் அவனை மூத்த புள்ளன்னு தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடின்னு இருக்கேள். அவனும் அந்த உரிமையில ஆடின்னு இருக்கான். நான் அவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். இப்படி ஒரு புள்ள எனக்கு தேவையானா? எல்லாம் என் நேரம்.
பத்து, கண்ண ஒரு சின்ன விஷயத்தை மறைச்சுட்டாங்கிறதுக்காக அவ்வளவு பாசம் வச்சிருந்த அவனையே தூக்கி எறிஞ்சிட்டியே. ஆனா 28 வருஷமா கண்ணன் உன் பிள்ளை இல்லைங்கிற உண்மையை நான் மறைச்சு வச்சிருக்கேனே, இது உனக்கு தெரிஞ்சா? பெருமாளே, பத்மஜாக்கு இந்த உண்மை தெரியக்கூடாது. அவன் மட்டுமல்ல, யாருக்குமே இந்த உண்மை தெரியக்கூடாது. பகவானே.
கண்ணப்பா, கண்ணப்பா, என்னப்பா அது? இத்தனை வருஷமா தான் தூக்கம் இல்லாம அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னமும் கஷ்டப்படணுமா? நடந்ததான் நினைச்சு கவலைப்படாதப்பா. எதுவாக இருந்தாலும் நேரம் வரும்போது சாதிக்கலாம். இந்தா, இந்த காப்பியை குடிச்சிட்டு போய் நல்லா தூங்கு.
தூக்கமா? 28 வருஷம் தூங்கிட்டேன் பார்த்தா, இன்னும் என்ன தூக்க வேண்டியிருக்கு. என் சூர்யாவை சாவடிச்சு என் பையனை என்கிட்ட பிரிச்ச அன்னைக்கே நான் முடிச்சிருக்கணும். ஆனா தூங்கிட்டேன். அவனையும் அவன் குடும்பத்தையும் கொளுத்திருக்கணும். தூங்கிட்டேன் பார்த்தா, 28 வருஷம் தூங்கிட்டேன். இதுக்கப்புறமும் நான் முழிக்கலன்னா என் சூர்யாவோட ஆத்மாக்கு சாந்தி கிடைக்காது.